யோவான் சுவிசேஷத்துல 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தைப்படி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவன் உயிர்ப்பிக்கிற ஜீவனாய் இருக்கிறேன். அடுத்தாலபடி யோவான் 1ஆம் அதிகாரம் 3-4 வசனம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது என்று அவரே இல்லாமல் உண்டாகவில்லை.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது.
அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு எப்படி இருக்கிறது? அவருக்குள் ஜீவன் இருக்கிறது. அந்த அடுத்த வசனம், அந்த ஜீவன் இருளுக்குள் என்ன செய்கிறது? அதாவது மாமிசமான மனுஷனை ஆளுகை செய்கிற சாத்தானாகிய இருள் அது அவனுக்கு சுவிசேஷமாக பிரசங்கித்து இடத்தை உண்டாக்குகிறது. வெறும் மாமிசம் வெறும் இருட்டா இருக்கிற மனுஷனுக்குள்ளால அந்த வெளிச்சமாகிய ஜீவன் அப்படியே ஒரு தடத்தை உண்டு பண்ணி அவன் ஆத்மாக்குள்ள வந்து இறங்கி விடுகிறது. அந்த இருளான கிரியைகளும் இருளுமாக மாமிசமாய்த்திருக்கிற சாத்தானால அந்த வெளிச்சத்தை என்ன செய்ய முடியாது? இருளானது பற்றி கொள்ளவில்லை, அதை அழிக்கவில்லை என்று பட்சித்து போடவில்லை என்பதுதான் அதற்கு அர்த்தம். முடியாத அந்த வெளிச்சத்தை பட்சிக்க. காரணம், அந்த இருளை பட்சித்து வெளிச்சமான வெளிச்சம் அது. இருளை அழிக்க வெளிச்சமா வந்த வெளிச்சம் அது. அல்லேலூயா. அந்த வெளிச்சத்துக்கு கொலோசை நிருபம் 3ஆம் 4ஆம் வசனத்துல என்ன பெயர்? கிறிஸ்துவாகிய ஜீவன், ஜீவனாகிய கிறிஸ்து. அப்ப அவனுக்குள்ள இருந்த அந்த வெளிச்சத்துக்கு அந்த ஜீவனுக்கு பேர் என்னது? ஜீவனாகிய கிறிஸ்து. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தைப்படி, அந்த ஜீவன், எந்த ஜீவன்?
அந்த ஜீவன் வெளிப்பட்டது.
ஆதாமுக்கு ஏவாளுக்குள்ள வெளியே போன ஜீவன் திரும்ப வெளிப்பட்டது, ஜீவனாகிய கிறிஸ்துவாக வெளிப்பட்டது. அந்த ஜீவன் வெளிப்பட்டது பிதாவினிடத்தில் இருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான
பிதாவின் இடத்தில் இருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமான
அந்த நித்தியமான நாங்கள் கண்டு, நித்தியமான ஜீவனை கண்டு என்று யோவான் சொல்லுகிறது.
அந்த ஜீவனை நாங்கள் கண்டு.
நான் அந்த ஜீவனுக்கு மடியில படுத்து என்று யோவான் சொல்லுகிறது. நான் கட்டிப்பிடித்து, நான் தழுவி பேசி, நான் முத்தம் செய்த ஜீவன் என்று யோவான் சொல்றது யார? இயேசு கிறிஸ்துவை. அந்த ஜீவன் இப்ப எப்படி வெளிப்பட்டது? இயேசு கிறிஸ்துவாகி. எங்கிருந்த ஜீவன்? ஆதாமுக்கு ஆத்துமா என்கிற வடிவத்துக்குள்ள இருந்த கிறிஸ்துவாகிய ஜீவன். ஒரு காரியத்தை நீங்க நினைவுக்குள்ள வைத்துக் கொள்ள வேண்டும். ஆத்துமா அங்கதான், அந்த வடிவம் இங்கதான் இருக்குது.
ஆதாமுக்குள்ள இருந்த அந்த ஆத்துமா எங்கதான் இருக்குது வடிவம்? அந்த ஆத்துமா வெற்றிடமாக அங்க இருக்கிறது. ஜீவன் போயிட்டுது, அதை வேற ஒண்ணு அதை ஒண்ணு செய்ய முடியாது. அந்த ஆத்துமா அப்படியே வெற்றிடமாக ஜீவன் இல்லாதாக இருக்கிறது. கிறிஸ்துவாகிய ஜீவன் வர்றதுக்கு நம்ம திரும்ப அதை நம்முடைய ரத்தத்தோடு கலந்து விட்டால் திரும்ப அதை என்ன செய்ய முடியாது. பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு இனிமே அப்படிப்பட்டதெல்லாம் கொண்டு வந்து நமக்குள்ள அதை விரட்ட முடியாது. அல்லேலூயா. இதை புசிக்கிற பொழுது இந்த மாமிசத்தினுடைய வல்லமை உனக்குள்ள இருந்து எப்படிப்பட்ட அக்கிரமத்தை, பாவத்தை, எப்படிப்பட்ட தேவ பிரமாணத்துக்கு விரோதமான தேவனுக்கு பகையான காரியங்களை செய்ய வைக்கிறதோ அதை சுவிசேஷத்தின் மூலமாக நீ கண்டு கேட்டு அறிந்து அதை வெறுத்து உனக்குள்ள இருக்கிற பாவத்தை நீ, அந்த அக்கிரமத்தை நீ, அதை நீ வெறுக்கக்கூடிய அளவுக்கு என்றைக்கு உனக்குள்ள உணர்வு வருகிறது, சுவிசேஷம் உனக்குள்ள வேலை செய்ய இருக்கிறது அர்த்தம். சுவிசேஷம் உனக்குள்ள வேலை செய்தால் உனக்குள்ள இருக்கிற பாவத்தை குறித்த விவரமும் அதற்கு மேல வெறுப்பும் உனக்குள்ள வரும். அந்த வெறுப்போடு நீ தேவ சமூகத்துல வேண்டுதல், அந்த வெறுப்பு நிமித்தம் வேண்டுதல், அது எனக்குள்ள இல்லாம போக வேண்டும் என்று இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலை நீ செய்து கொண்டு கிறிஸ்துவின் சரீரமாகிய அப்பத்தை, ஜீவனாகி பானத்தை நீ புசித்து பானம் பண்ணுவாயானால் நீ வெறுக்கிற அந்த பாவத்தை செய்ய வைக்கிற உறுப்பு அழிந்து போகும். கிறிஸ்துவின் சரீரமாகிய உறுப்பு உனக்குள்ள வந்து அந்த இடத்தை நிரப்பும். இதுதான் வேதத்துல மறைந்திருக்கிற சத்தியம். நீ எந்த பாவத்தை, அதனுடைய அரோசிகத்தை, அருவருப்பை நீ அதை கண்டுபிடிச்சு சுவிசேஷத்தின் மூலமாக கண்டுபிடித்து அதை நீ அறிந்து நீ அதை வெறுத்து அதை பகைத்து உன்னால் அதை சாகடிக்க முடியல, அப்புறப்படுத்த முடியல, அந்த உறுப்பு அப்படியே தான் இருக்கிறது, அது அப்படித்தானே இருக்கிறது என்று சொல்லி நீ நம்பி திரும்ப திரும்ப அது உன்னை உணர்வுபடுத்தி உன்னை திரும்ப திரும்ப அதே கிரியைக்கு ஆளாக்குமானால் அதை வெறுத்து அது நிமித்தமாக ஜெபித்து நீ விண்ணப்பம் பண்ணி அது எனக்கு மாற வேண்டும் என்று சொல்லி இதை புசிப்பாயானால் அந்த உறுப்புக்கு பதிலாக நீ புசிக்கிற கிறிஸ்துவின் சரீரத்தின் உறுப்பு அந்த இடத்தை வந்து நிரப்பும். அல்லேலூயா.